வந்து நம்ம புரோட்டாக்குள்ளே ரோட்டு கடை சால்னா வைக்க போகிறோம். இந்த ரோட்டு கடை சால்னா நிறைய பேர் மிஸ் பண்ணுவாங்க. அதுவும் ஃபாரினில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. நான் அதை எப்படி சொல்லி கடையில் உள்ள மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. அதில் வந்து வெள்ளை இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, இது இதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் கேளுங்க. இதில் வெள்ளைப்பூண்டு இஞ்சியும் போட்டிருக்கோம். இதில் வந்து வெங்காயம் வெங்காயம் தக்காளி, பச்சை மிளகா, இதை வந்து நல்லா நல்லாவே இது பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இதில் எல்லாத்தையுமே போட்டே நல்லா இது பண்ணிடலாம். இது பாருங்கள், ஒரு பட்டை, இந்த ஏலக்காய் தான் ரொம்ப வாசனை கொடுக்கும். அதனால் ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு மூணு. நிறைய போட்டால் உரைச்சிரும், ஏன்னா நம்ம மற்றதெல்லாம் இன்னும் சேர்க்க வேண்டியிருக்குதுல்ல. முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு. இதில் வந்து ஒரு இது க ஜீரகம் ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதை மொதல் வந்து நம்ம வந்து வறுத்துக்கிடுவோம். நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கிக்கிறட்டும், ரொம்ப இல்லை, கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறட்டும். இப்போ நல்லா அந்த தக்காளியுடைய தோல் வந்து இது வந்து முடிக்க போதும். கொஞ்சம் இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. இதில் ரொம்ப முக்கியமானது இந்த புதினா தான். வந்து கட்டாயம் வந்து சால்னாவுக்கு கட்டாயம் புதினா வேணும். அப்போ தான் வந்து நம்ம கடையில் விற்கிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். ரோட்டுக்கடை சால்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கிறதுக்கு கட்டாயம் நம்ம வந்து புதினா தான் ரொம்ப முக்கியம். அவ்வளோதான். இது கொஞ்சம் வதங்கிட்டா இவ்வளோதான். பாருங்க, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். தேங்காயை வந்து நல்லா கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைச்சிருவோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து புரோட்டாவுக்கு சால்னா செய்ய போகிறோம். இந்த சால்னாவுக்கு வந்து நல்லா ஆயில் போட்டுக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். இதில் வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, வந்து தக்காளி, வெங்காயம். அவ்வளோதான். நல்லா வந்து வதங்கிக்கணும்.
இதில் கருவேப்பிலை. இது இதுக்கு வந்து சால்னாவுக்கு வந்து முன்னாடியே நம்ம வந்து தேங்காய், தக்காளி, வெங்காயம், கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, எல்லாம் முந்திரி பருப்பு எல்லாமே வந்து முந்திரி பருப்பு போடலாம், இல்லாட்டினா கசகசா போட்டுக்கிறலாம், பொட்டுக்கடலையும் போட்டுக்கிறலாம். அது வந்து குழம்பு வந்து நம்மளுக்கு கெட்டியாக இருக்கிறதுக்காக, ஏன்னா நம்ம எந்த ஒரு காய்கறியுமே நம்ம போடாதனால கொஞ்சம் அது அது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் முந்திரி பருப்பு தான் போட்டிருக்கேன். நீங்களும் போ என்ன வேணாலும் போட்டுக்கிறலாம். கசகசா போடலாம், பொட்டுக்கடலை போடலாம், முந்திரி பருப்பு போட்டுக்கிறலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிறட்டும். இந்த ரெண்டு பச்சை மிளகா, இதில் வந்து அரை ஸ்பூன் கறி மசாலா. நம்ம இதுக்கு வந்து கொஞ்சமாக போடணும், ஏன்னா நம்ம வந்து அதில் கிராம்பெல்லாம் வந்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து சாதாரண சாதாரண மிளகா வத்தல் பொடி, இது ஒரு ஸ்பூன். இந்த கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன். அவ்வளோதான் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வதங்கிடணும், அவ்வளோதான். ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, கசங்கிரும் கசந்துரும். அது கொஞ்சம் இதான உடனே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் தக்காளி இதுவும். அது நம்ம நிறைய போட்டிருக்கோம்ல, கொஞ்சோண்டு வதங்கட்டும். இதுலேயே நம்ம அந்த அரைச்சி வச்சோம்ல இந்த மசாலாவை போட்டுறணும். இந்த மசாலாவை போட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமே இது பண்ணிடணும். நிறைய தண்ணி ஊற்றிடணும். பாருங்க, இதை விட இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறணும். பாருங்க, இப்போ இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுக்கிடுவோம். இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் குறையணும். நம்ம இன்னும் கூட நிறைய தண்ணி ஊற்றணும். இது நல்லா கொதிக்கட்டும். அளவு பார்த்துக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி மறுபடியும் கொதிக்க வச்சுக்குவோம். பாருங்கள், நிறைய தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம காய்கறி எதுவும் போடலையா, அதனால் நல்லாயிருக்கும். நிறைய சால்னா வேணும்ல, இது ஒரு பத்து பேராவது சாப்பிடலாம். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், நல்ல குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இவ்வளோ கொச்சுமா இப்போ இவ்வளோ காயிருச்சு பாருங்கள். இவ்வளோ நாள் வத்தணும். அப்போ தான் வந்து அந்த நல்ல மசாலாலாம் நல்லா வெந்து அப்படியே கம கம கமான்னு உங்கள் வீடே மணக்கும். எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க, என்ன மணம்னு சொல்லி. அப்படியே வந்து நம்ம ஹோட்டல் சால்னா ரெடி. இதுக்கு முக்கிய காரணம் வந்து நிறைய புதினா போடணும், அவ்வளோதான். இப்போ லாஸ்ட்லேயும் புதினா போடணும். புதினா போட்டு அரைச்சிருக்கிறோம். இப்போ திருப்பி நம்ம புதினா போடணும். பாருங்கள், இப்போ நம்மளுடைய குழம்பு வந்து கரெக்டான எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்குது அப்படின்னா இந்த பாருங்களேன், ஒரு மாதிரி ஆயிலிங்காக ஒரு கலர் வந்து பேண்டா கலரில் மாறிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து நம்ம குழம்பு கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். நல்லா நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது இப்படி இருந்தால் நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா புரோட்டாவுக்கு நீங்கள் வந்து ஊற்றி சாப்பிட்டுட்டு பாருங்கள். நீங்கள் செய்யுங்க, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. இப்போ நம்ம புரோட்டா பண்ணியாச்சு. எவ்வளோ இதாக வந்திருக்கு பாருங்கள். லேயர் லேயராக அழகாக வரும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. இந்த சால்னா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் இது லேயராக நல்லா பிக்கலாம். இந்த ஹோட்டலில் இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா அருமையாக வரும். அதை வந்து நல்லா செஞ்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.